வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வளிமண்டல கீழடக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது இதில் குறிப்பாக எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் இது பத்தின கூடுதல் தகவல் தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் நீங்க இந்த தமிழ் அப்டேட் சேனலை பாக்குறீங்க அப்படினா இப்பவே Subscribe பண்ணிக்கோங்க and கூடவே பக்கத்துல வர bell icon-ஐம் பண்ணி all அப்படிங்கற option-ஐ select பண்ணி வெச்சிடுங்க so அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய புது புது தகவல்கள் புது புது வீடியோ உங்களுடைய மொபைலுக்கு உடனே notification வந்து சேரும் and மறக்காம இந்த வீடியோக்கு like பட்டனையும் தட்டி விட்டுருங்க and மறக்காம கமெண்ட் box-ல hi அப்படினு சொல்லிட்டு போங்க ஓகே இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடலோரம் ஆந்திர பிரதேசத்திலிருந்து கடலோர தமிழகம் வழியாக வடக்கு இலங்கை வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது மேலும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் திருப்பத்தூர் வேலூர் கிருஷ்ணகிரி தர்மபுரி காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை கள்ளக்குறிச்சி விழுப்புரம் திருவண்ணாமலை கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் நாகப்பட்டினம் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது நாளை வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டு நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை டிகிரி ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறு இருபத்தேழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் மேலும் நாளை தமிழகம் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது மீனவர்களுக்கான எச்சரிக்கையாவது எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தென் தமிழக கடலோர பகுதிகள் வளைகுடா குமரிக்கடல் வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது